கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எழுபத்தி நாலு பன்னிரண்டு. பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன் பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜா. இந்த சங்கீதத்தை எழுதின ஆசாபு தேவனை ரட்சிப்புகளை செய்து வருகிறவர் என்றும், பூர்வ காலம் முதல் அவர் ராஜாவாய் இருக்கிறார் என்றும், அதுவும் அவருடைய ராஜாவாக இருக்கிறார் என்று சொல்லி உரிமை பாராட்டி பேசுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியின் நடுவிலே ரட்சிப்புகளை செய்து வருகிற தேவன். அவர் ரட்சிப்புகளை செய்தார், ரட்சிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார், இனியும் ரட்சிப்புகளை செய்வார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரட்சிப்புகளை செய்து வருகிற, ரட்சிப்பை நடத்துகிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் அவர் ராஜாவா இருக்கிறார். ஆசாபு உரிமை பாராட்டினதை போல பூமியிலே ரட்சிப்பை நடத்துகிற நம்முடைய ராஜாவா இருக்கிற இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன் என்று சொல்லி நாமும் உரிமை பாராட்டுவோம். நாம் அப்படி உரிமை பாராட்டும் பொழுது நிச்சயமாகவே இம்மைக்குண்டான மறுமைக்குண்டான சகல ஆசீர்வாதங்களையும் நம்முடைய ராஜாவாகிய என்றென்றைக்கும் ராஜாவாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்து நம்மை நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார்.